சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அப்பூதியடிகள் அப்பூதியடிகள் சைவ சமய அடியார்களாகிய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர். அப்பூதியடிகள் அப்பூதியடிகள் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் இருக்கிற திங்களூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. திருநாவுக்கரசருடைய சிவத்தொண்டினை பற்றி கேள்விப்பட்டு அவரை மிகவும் மதித்து வந்தார் அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் தனக்கு பிறந்த பிள்ளைகள், தனது வீட்டு உயிரினங்கள் அனைத்திற்கும் திருநாவுக்கரசரின் நாமத்தையே சூட்டினார். திருநாவுக்கரசர் பெயரால் மக்களுக்கு அன்னம் அளித்தல், சத்திரம் அமைத்தல், நீர்ப்பந்தல் அமைத்து தாகம் தீர்த்தல் போன்ற பணிகளை செய்து வந்தார். இந்த நற்தொண்டினை அறிந்த திருநாவுக்கரசர் அப்பூதியடிகளை காணும் பொருட்டு அவரது இல்லத்திற்கு வருகை தந்தார். அவர்தான் திருநாவுக்கரசர் என்பது அப்பூதியடிகளுக்கு தெரியாது. திருநாவுக்கரசர் அப்பூதியடிகளை நோக்கி, ஏன் நீங்கள் உங்கள் பெயரில் தர்ம செயல்களை செய்யவில்லை, திருநாவுக்கரசின் பெயரில் செய்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை நோக்கி, சமண சமயத்தில் பெரும் துறவியாய் இருந்தவர் சிவனருளால் அதனை விட்டு சைவ சமயத்தை அடைந்து தொண்டுகள் புரிந்து வருகிறார். இறைவனின் மீது அன்பு கொள்வதைக் காட்டிலும் இறைவனுடைய அடியர்கள் மீது அன்பு கொள்ளுதல் சிறப்பானது என்று கூறினார். இதனை கேட்ட திருநாவுக்கரசர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். தன்னுடைய இல்லத்திற்கு திருநாவுக்கரசரே வந்திருப்பதை அறிந்த அப்பூதியடிகள் மகிழ்ந்தார். உணவு உண்ணுமாறு வேண்டினார். திருநாவுக்கரசருக்கு பரிமாறும் பொருட்டு தனது மகனை வாழை இலை அறுக்கச் செல்லுமாறு கூறினார். அதன்படி சென்ற அப்பூதியடிகளின் மகன் பாம்பு தீண்டி இறந்தான். திருநாவுக்கரசர் வந்திருக்கும் போது மகன் இறந்து போனதனால் அது திருநாவுக்கரசருக்கு தெரிய வந்தால் உணவு உண்ண தடையாகும் என்று எண்ணிய அப்பூதியடிகள் அவரது மனைவியும் துயரத்தினை மறைத்து உணவு பரிமாறினர். ஆனால் திருநாவுக்கரசர் தன்னுடன் அப்பூதியடிகளின் மகனையும் உணவருந்த அழைத்து வருமாறு கூறினார். என்ன செய்வதென்று தெரியாத அப்பூதியடிகள் தன்னுடைய மகன் பாம்பு தீண்டி இறந்ததை தெரிவித்தார். திருநாவுக்கரச பெருமான் உடனே இறந்த பாலகனை எடுத்துக்கொண்டு திருக்கோயிலுக்கு வருமாறு கூறிவிட்டு கோயிலுக்கு புறப்பட்டார். அப்பூதியடிகளும் அவரது துணைவியும் பாலகனை தூக்கி கொண்டு கோயிலுக்கு சென்றனர். இந்த செய்தியை கேட்ட ஊர் மக்கள் கோயிலின் முன் திரண்டனர். திங்களூர் பெருமானை அப்பரடிகள் மெய்மறந்து உருகி பாடிக்கொண்டிருந்தார். திருநாவுக்கரசரின் பக்தி பாமாலையினால் சிவனின் அருள் எழுந்தது. அப்பூதியடிகள் மகனார் தூங்கி எழுபவன் போல எழுந்தான். அப்பரடிகளின் காலில் விழுந்து வணங்கினான். அப்பரடிகளின் மகிமையைக் கண்டு அனைவரும் வியந்து போற்றினர். அவரது பக்தியையும் அருளையும் அன்பையும் கண்டு தலைவணங்கி நின்றனர். ஆயினும் அப்பூதியடிகளும் அவரது மனைவியும் அப்பர் பெருமானுக்கு உணவருந்த முடியவில்லையே என்று வருந்தினர். இதனை அறிந்த திருநாவுக்கரசர் அப்பூதியடிகளின் இல்லத்திற்கு சென்று உணவருந்தி சில காலம் அப்பூதியடிகளின் இல்லத்தில் தங்கியிருந்து பின்னர் திருப்பழனம் சென்றார். சைவ சமயத்தில் சிவபெருமானும் அடியாரும் ஒருவரே என்பதை விளக்க அப்பூதியடிகள் வரலாறு கூறப்படுகிறது. அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் எனும் சைவ அடியாரை வணங்கிய வீடு பேறு அடைந்தார் என்று எடுத்துரைக்கப்படுகிறது. குரு பூஜை. அப்பூதியடிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் சதய நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது.
Yeah.